அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் சந்திச்சுக்கிட்ட வீடியோ பயங்கர வைரலா போச்சு. என்னன்னா, நம்ம இவ்வளவு காலம் செய்திகள்ல எப்படி பார்த்தோம்னா, இரு நாட்டு தலைவர் சந்திச்சுப்பாங்க, பேசிப்பாங்க, முத நாள் பேசினது கூட வெளியில வராது, மறுநாள் செய்தித்தாள்கள்ல இந்தந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டது அப்படின்றது மட்டும்தான் இவ்வளவு நாள் செய்திகள்ல பார்த்தோம். ஆனா இந்த சந்திப்பு எப்படி நடந்திருக்குன்னா, ரெண்டு பேரும் அடிச்சுக்கல, அப்படிப்பட்ட சந்திப்பு நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கான ஒப்பந்தம் என்னன்னா, உக்ரைன்ல இருக்க லித்தியம், டைட்டானியம் இந்த இரண்டு கனிம வளங்கள் சம்பந்தமா ஒப்பந்தம். அந்த உக்ரைன்ல கிடைக்கக்கூடிய இந்த அரிய வகை கனிமம் அமெரிக்காவுக்கு வேணும். அமெரிக்கா வாங்கிட்டா சீனா போன்ற வெளி நாடுகளை நம்பி இருக்க வேண்டிய தேவையில்லை, மின்சார வாகன உற்பத்தியை அதிகரிக்கலான்ற தேவையை ஒட்டி அமெரிக்காவுக்கு அமெரிக்காவும் உக்ரைனும் இப்படி ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள போறாங்க. ஆனா ஒப்பந்தம் சம்பந்தமா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போதே ட்ரம்ப் கேட்கிறாரு, நீங்க ரஷ்யா உங்க உக்ரைன் போரை எப்படி நிறுத்த போறீங்க, அதுக்கான என்ன முடிவுகளை எடுத்திருக்கீங்க, நாங்க ரஷ்யாவோட ராஜதந்திர முறையில பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், நீங்க போரை நிப்பாட்டணும்னு சொல்லி ட்ரம்ப் ஆரம்பிக்கிறாரு. உடனே உக்ரைன் அதிபர் சொல்றாரு, ரஷ்யாவோட போர்க்குற்றங்களை நாங்க என்னைக்கு மன்னிக்க மாட்டோம், அவங்க எங்களுக்கு இழைத்த அநீதியையும் மன்னிக்க மாட்டோம், ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி செலன்ஸ்கி சொல்றாரு. உடனே அங்க இருந்த பத்திரிகை நிருபர்கள் எல்லாம் சொல்றாங்க, ஒரு வெறி மாற்று நாட்டை சேர்ந்த தலைவரை சந்திக்க வந்திருக்கீங்க, நீங்க இப்படி ஒரு உடை அணிஞ்சிட்டு வந்திருக்கிறது சரியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏன்னா அவர் ஜி டிஷர்ட் போட்டு வந்திருக்காரு, அதை தான் அந்த செய்தியில பாக்குறீங்க. இப்படி ஒரு கோட் சூட் அணியாம இப்படி ஒரு உடையை அணிஞ்சிட்டு வந்திருக்கீங்களே, இது சரியா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்டோன்னே ரொம்ப டென்ஷன் ஆகி செலன்ஸ்கி சொல்றாரு, நாங்க வந்து இந்த நான் போரை எப்ப நிறுத்துறோமோ அப்ப நான் நல்ல கோட் சூட் அணிஞ்சு உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. போர் நிறுத்தப்படுற வரைக்கும் அப்படி ஒரு உடை அணிய மாட்டேன்னு சொல்றாரு. உடனே ட்ரம்ப் சொல்றாரு, நீங்க போரை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே செலன்ஸ்கி சொல்றாரு, நீங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கீங்க, உங்களை சுத்தி பெருங்கடல் இருக்கு, அதனால நீங்க பாதுகாப்பா இருக்கீங்க, உங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படின்னு சொன்னே ரொம்ப ட்ரம்ப் டென்ஷன் ஆகி, எங்களுக்கு ஒரு அப்படி சூழ்நிலை ஏற்படாது, உங்களோட போர் அதிகபட்சம் மூணு நாள்லயே நின்றுருக்கும், நாங்க கொடுத்த முன்னூத்தி ஐம்பது மில்லியன் பணத்தினாலதான் உங்க போரை இவ்வளவு காலம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ரொம்ப டென்ஷன் ஆயிராரு. மேலும் என்ன சொல்றாருன்னா, உடனடியா அந்த போரை நிறுத்தணும், நிறுத்திட்டு ரஷ்யாவோட சுமூக உடன்பாடுக்குள்ள போகணும், சுமூகமா இருக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. ட்ரம்ப் சொன்னோடனே செலன்ஸ்கி சொல்றாரு, நாங்க அப்படிலாம் போரை நிறுத்த மாட்டோம். ட்ரம்ப் சொல்றாரு, நாங்க இல்லைன்னா உங்க போர் ரெண்டு வாரத்திலேயே முடிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே செலன்ஸ்கி சொல்றாரு, இதை தான் ரஷ்ய அதிபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போர் ஆரம்பிக்கும் போதே சொன்னாரு, ஆனா நாங்க இவ்வளவு காலம் போரை நடத்தி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே இவர் டென்ஷன் ஆகி, நாங்க கொடுத்த நிதி உதவினாலதான் இப்படி ஒரு உங்களால தாக்கு பிடிக்க முடிஞ்சுச்சு, இல்லைன்னா நீங்க எப்போ வந்து அழிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த போர் நடந்துகிட்டு இருக்கு, அமெரிக்கா எந்த உதவியும் பண்ணலைன்ற மாதிரி செலன்ஸ்கி சொல்றாரு. அதுக்கு ட்ரம்ப் சொல்றாரு, முன்னாடி இருந்த அதிபர்கள் அதாவது ஒபாமா, ஜோ பைடன் போன்றவர்கள் இதுக்கு சரியான முடிவு கட்டலை, சரியா வந்து அதை டீல் பண்ணலைன்ற மாதிரி சொல்றாரு. ஒட்டுமொத்தமா என்னன்னா, நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, உலக நாடுகள் எங்கேயுமே வந்து போர் நடக்கக்கூடாது. போர் நடந்தா இரு நாடு நாட்டு தலைவர்களுக்கு உண்டான பிரச்சனை மட்டும் கிடையாது, அங்க உள்ள மக்களுக்கான பிரச்சனை, அங்க இருக்க பொருளாதார பிரச்சனையும் பாதிக்கப்படும். பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டு அங்க உள்ள மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுதான் வந்து நம்ம எல்லாம் யோசிக்கிறோம். மேலும் இந்த போர் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா கச்சா எண்ணெய் விலைகள் ஏறலாம். கச்சா விலை விலை ஏறுச்சுன்னா பெட்ரோல் டீசல் விலைகள் ஏறப்படும். தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்களோட விலையும் ஏறும். நம்ம எல்லாரும் யோசிக்கிறது இந்த போர் ரெண்டு அஞ்சு கடந்த அஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு, கூடிய விரைவில் நிக்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி ஒரு சூழ்நிலை வர மாதிரி தான் தெரியுது. அதுக்கு செலன்ஸ்கியும் கொஞ்சம் ஒத்து வந்து இந்த போரை நிறுத்துறதுக்கான கொஞ்சம் முயற்சி எடுத்தாருன்னா போதும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே பேச்சுவார்த்தை தான் தீர்வு. அந்த பேச்சுவார்த்தை பண்ணி விரைவில் நிறுத்தி மக்களுக்கான ஒரு அமைதியை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.